ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தெரிகின்ற பொழுது தேவர்கள் நாங்கள் நாங்கள் யாராரு, எப்படி பிறந்தோம், யாருன்னு நான் சொல்லட்டுமா?
சொல்றியா? சொல்லுவியா?
ஆ.
சொல்லு.
அட நாங்கள் தேவாதி தேவரானா தேவரானா தேவரானா. அந்த மும்மூர்த்தி தேவரிலே நம்ம தேவரானா. நாங்க மும்மூர்த்தி தேவரிலே நம்ம தேவரானா. படைக்க மாட்டோம். தொழில் படைத்த தேவரானாம். நாங்க தேவாதி தேவாரானாம். நாங்களோ தேவர்களோ மும்மூர்த்தி தேவர்கள்.
யாரு?
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய நாங்க மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆ, படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள்
யார் யாரு?
சிவன், விஷ்ணு, பிரம்மன் இப்படி சொல்லக்கூடிய அவரவருக்கு அவரவருக்கு ஒவ்வொரு தொழில்.
சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆ, அட அவரவருக்கு அவருக்கு ஒவ்வொரு தொழுவாடு தொழில்டா
உருவாடா தொழில். சத்தியலோக தாண்டி வரக்கூடிய நான்கு முகம் படைத்த பிரம்மனுக்கோ படைக்கும் தொழில்.
ஆ ஆ அட படியல படைக்கும் தொழில்.
படைக்கும் தொழில்.
ஆ
படைக்கக்கூடிய உருவத்திற்கு உயிர் கொடுத்து காக்கக்கூடியவன் என்னுடைய வேலை, பரமேஸ்வரனுடைய வேலை.
ஆ அட உங்களுக்கு.
ஆமா,
ஆ
துஷ்டருக்கு திஷ்டி பரிவாரம் செய்யக்கூடிய நம்பர்களுக்கு நம் தெய்வம், நம்பாதவர்களுக்கு யம தர்மம்.
ஆ ஆ யமதர்மன்.
இப்படி சொல்லக்கூடிய வைகுண்டத்து பீடமாக இருந்த கண்ணன் பரந்தாமனுக்கு அழிக்கும் தொழில்.
ஆ அட இந்த கா இந்த மாவட்டச்சாவடி பக்கத்தால் இருக்குது அந்த வை வை வைகுந்தமா?
இல்லப்பா, வைகுண்டம்.
வைகுண்டம்.
ஆமா, இப்படி சொல்லக்கூடிய நாங்க மும்மூர்த்தி தேவர்கள்.
ரைட். உங்களுக்கு என்ன தொழில்?
மும்மூர்த்தி எனக்கோ படியளக்கிற வேலை.
அட எங்க படி எங்க சாக்கு எப்படி அளப்ப? நிமித்தியா கலி கமித்தியா? அரைப்படியா காப்படியா முக்காப்படியா? நீ கால் படி மாதிரி தான் இருக்கிற.
ஆனால் ஒரு படி அளப்பேன், முக்காப்படி அளப்பேன், அரைப்படி அளப்பேன், கால்படி அளப்பேன், வெறும் படி அளப்பேன்.
ஆ ஆ ஆ அடட எப்படி சாமி அரிசி பிடி தூக்கத்தை கீழே வந்து போற? எப்படி வீட்டு வீட்டுக்கு போவையா?
என்னத்தை தகுந்த மாதிரி நான் படி அளப்பேன்.
எப்படி?
வீட்டு வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஆ
நான் வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன்.
நீங்க?
ஆமா, வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டு எனக்கு ஞான கண்ணுண்டு, ஞான கண்ணுண்டு.
ஆ ஆ என்ன கண்ணு? அட நான கண்ணு.
ஆமா, அந்த ஞான கண்ணை திறந்து பார்த்தால் உலக மக்கள் நிலத்துல ஊறக்கூடிய எறும்பு வரைக்கும், உயரத்திலே பறக்கக்கூடிய பட்சிகள் வரைக்கும், எறும்பு கடை ஆணை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவபேதர்களுக்கும் என்னுடைய வலது கை அப்படி நீட்டினால் உலகமெங்கும் படி அளந்து வரும்.
ஆ ஆ அடட ஓ, வலது கை நீட்டினா போதும் உலகம் எல்லாம் பழைய எடுத்துட்டு வரும்.
ஆமா, நான் வீட்டுக்கு போக மாட்டேன், வீதி வீதியா போக மாட்டேன், கடை கடையா போக மாட்டேன்.
ஆ
என் வலது கையை வெள்ளிங்கிரி மலையிலிருந்து இப்படி நீட்டினால் உலகமெங்கும் பசி தீர்த்து வரும்.
ஆ அப்படியே ஆர்டிஎம்ல நம்ம டோர் கடைக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த
அவன் அரிசி போட மாட்டேன்டான்.
அருமன் ரெண்டு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ அரிசி எப்படா போடுன்னு கேட்டுட்டு இருந்தேன். பார்த்தேன் நான் மூணு கட்டி கணேசி பிடி குடிச்சு விட்டு எனக்கு தெரியும் நான் அவ்வளோ கேவலமா
நான் எஸ்பால போய் டீ குடிச்சிட்டு வர்ற வரைக்கும் அவன் எனக்கு அரிசி போட மாட்டேங்கிறான்.
என்னடா பண்ண உன்னை கண்டுக்கிட்டாங்க. என்னடா
சோறு கடையில் தீப்பெட்டி பீடி குடி தீப்பெட்டியில சண்டை போடுறாரு.
இருந்துட்டு போறாரு ஒரு.
அப்படி நாங்க மும்மூர்த்தி தேவராக இருந்தாலும், எனக்கு படியளக்க வேலையாக இருந்தாலும், நான் அத்தனை பேர்களுக்கும் கார்க்க தொழில் படித்தவன்.
ஆ ஆ அட நீங்க?
ஏனென்றால் அனவற்றி பேர் உனக்கு ஏதாவது வர வேணுமா, உனக்கு ஏதாவது என்னை கோரி தவம் பண்ணா உனக்கு வரம் தருவேன்.
ஆமா சாமி, எங்க வீட்டுல கொஞ்சம் முறம் கொஞ்சம் உடஞ்சி போச்சுங்க.
ஆமா, முறமா
எனக்கு ஒரே ஒரு முறம் தான் வேணும்.
வரமா இந்த புடைக்கிற முறமா?
ஆமா. ஆ நீயா?
ஏ வரம் உண்மைதான். நானும் என்னுடைய உமா பார்வதி இருவர்களும் படியளக்க சென்றோம். படியளக்க செல்லும் சமயத்திலே நீ கேட்கிற மாதிரி என் கூட்டுக்காரி கேட்டா, சுவாமி படி அளக்கிற படி அளக்கிறன்னு சொல்றீங்களே, எப்படி படி அளக்குறீங்க,
ஆ அட ஆ ஆ அட அவ கேட்டிருப்பாங்க.
எப்படி படி அளக்குறீங்க?
ஆ ஆ
நான் வந்து பார்க்கணும். சும்மா போறது வெறுங்கையாட போறீங்க, வெறுங்கையாட வர்றீங்க, நீங்க எப்படி படி அளப்பீங்க, அனைத்து மக்களை எப்படி பசி தீர்ப்பீங்க அப்படி சொல்லி என் கூட்டுக்காரி என்ன இடத்துல கோபத்துக்கு வந்துட்டான்.
எப்படி படி அளக்குற? ஆ அட
வந்த உடனே அப்படி உண்மையில சந்தேகமா இருந்தா என்னோட கூடவா, நான் உன்னை அழைச்சு கொண்டு போறேன் அப்படி சொல்லி உமா பாதியே அழைச்சு கொண்டு போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
அழைச்சு கொண்டு போன உடனே அவளுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டு விட்டது.
உமா பார்வதிக்கு.
உமா பார்வதிக்கு தாகம் ஏற்பட்டு விட்டது, காலு நடக்க முடியவில்லை.
ஆ ஆ ஆ
சுவாமி நீ எப்படி படி அளந்தாலும் சரி,
அட போடா போடா.
ஆனால் உள்ளூரில் வாசம் செய்யக்கூடிய சித்தையன் என்று சொல்லக்கூடியவர்கள் அவருடைய சொத்தில இருந்து நமக்கு ஈஸ்வரனுடைய வேஷத்தை எனக்கு இல்ல, அந்த பரமேஸ்வரனுக்காக அவருக்காக பத்து ரூபாய் அம்பளிப்பா கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ சொல்லக்கூடிய இரண்டு. ஆ அடடா. ஆமா.
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
ஆணு போன பக்கம் அரிசி கட்டி ஆள வேண்டும், பெண்ணு போன பக்கம் பெத்து பெருக வேண்டும்.
ஆ
அண்ணன் தம்பி அக்கா தங்கி பெத்து பிறப்பு செய்யும் தொழில்.
தொழில்.
எந்த மகம் போனாலும் தங்க மகமாக காத்து கருப்பு பில்லி சூனியம் எதிராளி வழியாலும் எதொன்று மோதாமல் படிக்கு நம்ம திருச்செங்கோட்டு அத்தனாரி ஈஸ்வரனுடைய கிருவினாலையும் நம்ம மேச்சேரி பத்திரகாளியுடைய கிருவினாலையும் எந்த நோவு நொடி இல்லாமல் படிக்கு எலுமிச்சாங்கனிக்கு எதிர்கணி இல்லாமல் படிக்கு அவை குடி வளர வேண்டும்.
ஆ ஆ
ராமோ. ஆனால் அப்படி இருந்தாலும் என்னுடைய மனைவி ஆகப்பட்டது உமா பார்வதி என்னால நடக்க முடியல, நீங்களே சேர்ந்து படி அளந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆலா மரத்திலேயே உட்கார்ந்துக்கிட்டான்.
ஆ ஆ அடடா. ஆ சரி.
சோ சோ அப்பப்பா எனக்கு காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி ஆலா மரத்திலே உட்கார்ந்துட்டான்.
ஆ
ஆலா மரத்தில் உட்கார்ந்த உடனே அவன் என்ன சொன்னா, சரி நான் போய் படி அளந்துட்டு வர்றேன், ஆலா மரத்தில் நீ இரு அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ
சொன்ன உடனே உமா பார்வதி, ஆமா நான் ஒருத்தி எப்படி இருப்பேன், நான் தன்னன் தனிமையை இப்படி விட்டுட்டு போறீங்க, நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி உமா பார்வதி கேட்டான்.
அடடா. ஆ ஆ
உமா பார்வதி கேட்ட உடனே அந்த இடத்துல வெள்ளரலை போச்சு வலது கையில கொடுத்தேன், செவ்வரலை போச்சு இடது கையில கொடுத்தேன்.
சரி. ஆ ஆ
செவ்வரலை இடது கையிலையும் வெள்ளரலை வலது கையிலையும் கொடுத்து இது ரெண்டையும் மாத்தி மாத்தி விளையாடி கொண்டு இரு, நான் பொடி அளந்துட்டு வர்றேன் அப்படி சொல்லி உலகமெங்கும் படியாக்க போயிட்டேன்.
ஆ நான் போய் படிக்கிறேன். அடடா. நீங்க
படியளக்க போயிட்டு வரும் சமயத்துல இந்த வெள்ளை ஒரு ஆணாகவும் இந்த செவ்வாயில் ஒரு பெண்ணாகவும் ஆகிவிட்டதுடா.
ஆ ஆ ஏ சண்டாளா. ஆ ஆ
ஒரு பெண்ணாக ஆகிவிட்டது. அப்போ சிவனுக்கு ஆனந்தனால இருவருடைய கரங்களால இருந்ததால ஆணுக்கு ஆணு பிறந்தது, இதுக்கு பெண்ணு பிறந்தது.
ஆ ஆ ஆ
ஆணுக்கு வந்து சந்திர பகவான் சொல்லி பெயர் சூட்டினேன், சந்திரசேகரன் சந்திரசேகரன் சொல்லி பெயர் சூட்டினேன்.
ஆ ஆ பெண்ணுக்கு
இந்த செவ்வரலைக்கு பெண்ணாய் இருந்த பிறகு சாமுண்டீஸ்வரன் சொல்லி பெயர் சூட்டினேன்.
சாமுண்டீஸ்வரி.
ஆமா, சாமுண்டீஸ்வரிக்கும் சந்திரசேகரனுக்கும் இருவருக்கு திருமணமாகி சிவன் அமர்ந்ததனால சிவனந்தாபுரி பட்டணத்தை பட்டம் சூட்டி விட்டேன்.
ஆ ஆ ஏ சண்டாளா.
சிவன் அமர்ந்தாபுரி பட்டணத்தை பட்டம் சூட்டி வைத்துட்டு நான் அரமணிக்கு வந்தேன்.
ஆ
அரமணிக்கு வந்த உடனே இப்பேற்பட்ட பரமேஸ்வரன் என்னை பெற்று நான் எப்படி வளர்ந்தேன், எப்படி வளர்ந்தேன், எப்படி பிறந்தேன்?
ஆ எப்படிங்க? எப்படி?